நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணி தான் நம்மளுக்கு மக்களே, நல்லதை செய்வேன். அது மாதிரி இருக்கும். எதிரியா இருந்தா கூட அவன் என்னை திட்டான், அவன் அவனுக்கு ஒரு இது மாதிரி அவன் எதிரியா இருந்தா கூட என் உயிரை கூட காப்பாற்றுவான். அந்த மாதிரி இருப்பான். அவனுக்கு ஒரு ஆபத்துன்னா என் உசுரை கொடுத்து காப்பாற்றுவான். அப்படியேப்பட்ட வம்சத்துல இருந்து வந்தவன் நான். ஏன்னா அவன் எதிரியா இருக்கான், அவன் ஒரு பகையாளி, பகையாளியா நினைக்க மாட்டேன். எதிரி பேசுறது தான், ஆனா மனசு ஒரு நல்ல எண்ணம் அப்படிதான். அவன் எதிரியா இருந்தா கூட அவனுக்கு நல்லது செஞ்சுட்டான். அவன் எனக்கு கெடுதல் பண்ணியிருக்கான், எனக்கு ஒருத்தன் கெடுதல் பண்ணியிருக்கான், என்னை வந்து கெடுதல் பண்ணிட்டான். அதனால நான் அவன்கிட்ட அவனே பேசணும்னாலும் நான் எல்லாத்துக்கையும் பேசுவேன். அந்த மாதிரி ஒரு குணம் எனக்கு. அவன் பேசலையா அதெல்லாம் நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். ஆனா அவன் பேச வேண்டிய வார்த்தைகள் தப்பா இருந்தது, அதை நான் எதிர்த்து கேட்டேன். இதுதான் உண்மை. நான் அந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய விதம், அவன் எதிரியா கூட இருக்கான், அவன் எதிரியா இருந்தாலும் அவன் என்னைய அங்க போய் விளையாடுங்க போங்க, போ போங்க போய் விளையாடு. அதனால நான் சொல்றேன், நல்லதை செய்வேன். அதான் அவனுக்கு ஒரு ஆபத்துன்னா அவனுக்கு நான் காப்பாத்திட்டே இருக்கேன். இதுதான் உண்மை. சில பேர் என்ன வந்து சொன்னாங்க, பல மாறிட்டாங்க மாறிட்டாங்க, என் மூஞ்சி மாறுற மூஞ்சாங்க இப்படிதான் இருக்குது. நீங்க எதுலயாச்சும் ஒரு மாற்றங்கள் இருக்குதா? இந்த மூஞ்சி ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் இந்த மூஞ்சி மாறுனுச்சா? மாறு. இந்த மூஞ்சி எப்பயாச்சும் எந்த எந்த நோக்கத்திலையும் எந்த கண்ணோட்டத்திலையும் மூஞ்சி மாறி இருக்கா? மாறி இருக்கு. இதுதான் உண்மை. அது அவங்களா சொல்லிக்கிறது, அவங்க என்ன அவங்க நினைக்கிறது அப்படி. ஆனா எனக்கு வந்து நான் சொல்றது அன்போடனா அன்போட இருப்பேன், பாசமா பாசமா இருப்பேன், நல்லதை செய்வேன். ஏன்னா நான் என்கிட்ட மோத பார்த்தவங்கலாம் அவங்ககிட்ட நான் பேசாமலாம் இல்லையே, பேசிருக்கேன். வழி அவனுக்கு அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவன் வண்டியில ஒரு பேர் வந்து பட்டை கட்டாயிடுச்சு. அவனுக்கு வந்து அன்னைக்கு யாருமே உதவி செய்வாங்க. அப்ப யார் உதவி செஞ்சா? இந்த கதிர் உதவி செஞ்சான் அன்னைக்கு. அப்ப நான் அவன்கிட்ட என்ன கேட்டபோது என்ன என்ன ஆச்சுன்னு கேட்டேன். கேட்கும்போது பட்டை கட்டாயிடுச்சு, நான் வந்து லோடு போகணும் அப்படின்னு. எங்கே போகணும் சார்? வண்டி காலியாக தான் இருக்குது, எங்கே போகணும்? இல்லை உங்கள் அம்மா தான் வந்து இறக்கணும் அப்படின்னு. இறக்கணுமா? நான் ஏற்றிட்டு சரி நீங்கள் வண்டி எடுத்தது பட்டை சும்மா லைட்டாக கட்ட வர ஸ்டேஜ் தான் இருக்குது, உளுந்தது ஒரு இன்ச்சு கொஞ்சம் தான் இருக்குது, இந்த பொறுமையாக போக வேண்டிய அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பையனை போய் அவன் சொன்ன இடத்துல நான் போய் இறக்கிட்டேன். இறக்கிட்டு அப்புறமா அவனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறான். கதிர் நான் எங்கே இருக்கீங்க? அங்கேயா? இல்லை கா காசு ஒரு கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க அப்படின்னா. காசுலாம் வேண்டாம், வச்சுக்க, உதவி செய். ஆ போய் சரி சரி அங்கே போய் விளையாடுங்க, போங்க போங்க போய் அங்கே விளையாடுங்க. கதிர் காசு இருக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னா. எல்லாம் வேண்டாம் வச்சுக்க, உதவி செஞ்சுருக்கேன், யார் பாருங்க. இதுதான் பெருந்தன்மை. பெருந்தன்மை செய்யணும், நல்லதை செய்யணும், பழச நினைத்து பார்க்கணும். என்ன இடத்துல இருந்த இப்ப என்ன இடத்துல இருக்குன்னு அவனுக்கு ரோசனை வந்துச்சு. அவன் நினைச்சான், சரி நம்ம அப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம், ஆனா அவன் அவ்வளவும் செஞ்சிருக்கான் எனக்கு அப்படின்னு ஒரு நினைச்சு பார்க்கறான் பாரு. அது ஒரு நாள் அடுத்த நாள் ஒரு டைம் கூப்பிட்டான். ஆ சரி வாங்க டீ சாப்பிடலாம் அப்படின்னா. சரி வரேன், நான் வரேன் விடு அப்படின்ட்டு. நான் அவ்வளோ பேசி அவ்வளோ சண்டை போட்டேன், நீங்கள் அப்படியே எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, பெருந்தன்மை அப்படின்னு. நல்லதை செய்யறதான் என் மகன். எல்லாத்தையும் நல்லது செய்யும் சரியா? பேர் வந்தால் கூட எடுத்து போய் கொடு, அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு. இதுதான் மக்கள் நல்லதை பண்ணணும், நல்லதை செய்யணும், இதுதான் நம்ம கதை, இதுதான் நம்ம நினைக்கணும். ஆனால் தப்பு பண்ணால் கண்டிப்பாக கண்டிப்பேன், அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன். தப்பு செய்கிறவங்க நான் விட மாட்டேன். இதுதான் என் குணம், இதுதான் என் கேரக்டரு, இதான் இதுதான் என் பேச்சு, எல்லாமே நம்ம இப்படிதான் இருக்கும். என் மக்களுக்கு உங்களுக்கு தெரியும். நான் கஷ்டப்பட்ட காலத்திலேயே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன். சின்ன வயசுல இருந்து நிறைய பேர் பழி போடுறவங்க இருக்காங்க. பழி போடுறதுக்கு ஆள் நினைச்சிருக்கூடாது, பழி போடுறதுக்கெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. எப்ப பழி போடலாம், எப்ப வச்சு செய்யலாம்னு காத்துட்டு இருப்பாங்க. சரி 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 யாரு அடிச்சு போடு அவரு. என்னாச்சு? சரி போய் விளையாடுங்க, போங்க, போ போய் விளையாடுங்க.
போ போய் தம்பி கூட்டு போ, போ போங்க, போய் விளையாடு போங்க, கம்முனு விளையாடணும், விளையாட பண்ணக்கூடாது. சரி போ. அதுதான் சொல்றேன், எப்ப வச்சு சிறப்பா செய்யலாம்னு கத்துக்க. எப்படா கிடைக்கும், எப்படா அவனை கவுப்போம் அப்படின்லாம் கத்துக்கிட்டு பதுங்குது. எப்படாட்டா நம்ம பதுங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு. ஆனா கதிரவலுக்கு தெரியாது, அது பதுங்குறதுன்னு தெரியும், அதுதான் நடிச்சுக்குது. எப்படின்னா அதான் நினைச்சுக்குது, எப்படின்னா நம்ம பதுங்குறது அவனுக்கு தெரியாது அப்படின்னு. இந்த சிங்கத்துக்கு ஒரு ஒரு கூர்மை இருக்குது. சிங்கத்தோட கூர்மை அதிகமாக இருக்கும். ஒரு சிங்க நட எப்படி இருக்கும், அந்த சிங்கத்துக்கு ஸ்பீடும் எனர்ஜி அதிகமா இருக்கும். Speed energy. சிங்கம் நின்னா ரெண்டு பக்கம் எப்படி நிற்கும், சிங்கம் நின்னாவே வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு கூர்மை. அந்த சிங்கத்துக்கு ஒரு பார்வை இருந்தா அந்த சிங்கம் பார்த்து நின்று நிற்கும். அந்த மாதிரிதான் சிங்கமாக இருப்பேன். தப்பு பண்ணா சிங்கம் சிங்கம் எப்படி களத்துல இறங்கும்ன்றது நம்ம காட்டுவேன். நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணுவேன், ஆனா தப்பு பண்ணா சிங்கமாக கூட மாறுவேன் அப்படின்னு. ஆனா கூட்டம் நினைக்கிறதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்குது, பதுங்குது. பதுங்கட்டும், நான் பாஞ்சனா தாங்காதுங்கிற அது பதுங்குது. எவ்வளவு தூரம் பதுங்க போகுது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பதுங்குது பதுங்குது, எவ்வளவு தூரம் பதுங்குறியோ பதுங்கு அப்படின்னு. பதுங்கும் போது பாய வேண்டியது சிங்கம் களத்துக்குள்ள இறங்கும் போது சிங்க சிங்கம்னா என்னன்னு காட்டுங்க, செம்பிளி வம்சம்னா என்னன்னு காட்டுங்க. அது மாதிரிதான் செம்பிளி வம்சத்துல பிறந்தவனுக்கு ஓடுறது செம்பிளி ரத்தம்ல கோபமும் வீரமும் இப்படி அப்படி இருப்ப. சிங்கம் நின்னா களத்துல இறங்கும். ஆனா என்ன முடிச்சிடலாம்னு நினைச்சா நடக்காத சாத்தியன்றதுல எதிர்த்து நிற்பேன். அதான் எப்படி சொல்லுவாங்க, எப்பயும் பத்து பேர்த்த நம்பி எவனையும் நம்பி நம்பி நிக்காத, உன்னை நம்பி நீ நில்லு. நான் என்ன நம்பி அதுமாதிரிதான் பத்து பேர்த்த நம்பி எப்படி ஒருத்தன் பத்து பேர் நம்ம கூட இருக்கானா அவன் எப்படியும் ஒன்பது பேர் பேக் அடிப்பான், ஒன்பது பேர் பேக் அடிப்பான்.
நம்ம தைரிய நம்ம தைரியம் தான் நம்ம பலம். அதை முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தைரியம் தான் நம்ம பலம். பலத்தை வீக் பண்ணாதீங்க. உங்க பலத்தை அதிகமாக, உங்க பலம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுதான் சொல்றேன். அந்த காலத்துல பத்து பேர்த்து நம்பி இருக்காதுன்னா அது ஒரு இது இருக்கும். ஆனா இப்ப அப்படி இல்லை, பத்து பேர்த்த நம்பி இருக்காது. உன்னோட பலம் நீ ஸ்ட்ராங்கா நில்லு, எதிர்த்து நில்லு, எத்தனை கூட்டம் வந்தாலும் எதிர்த்து நில்லுன்ற மாதிரி அந்த மாதிரி. அதான் நான் சொன்னல, சிங்கம். இப்ப ஒரு சிங்கம் நிக்குதுன்னு வச்சுங்க, அந்த சிங்கம் எப்படி களத்துல இறங்குன்னு தெரியும். அந்த மாதிரிதான். ஆனா நம்ம கூட இருக்கிறானுங்க அப்படின்றது எவனையும் நம்பிடாது. நம்ம கூட இருக்கிற மாதிரிதான் இருப்பாங்க. ஆனா நம்ம அறிவை யூஸ் பண்ணணும். அதுதான் நீங்க என்னைக்குமே ஒருத்தன் நம்ம கூட இருக்கிறான் அப்படின்னு நம்புனீங்கன்னா அது ஏமாற்றத்துல தான் முடியும். அது என் வாழ்க்கையில நான் பார்த்தேன். ஆனா நான் யாரையும் நம்ப மாட்டேன். நம்ப மாட்டேன்னு இல்லை, இவனுங்களை நம்ப மாட்டேன். ஏன்னா என் மக்களை நம்புவேன். இவனுங்களை ஏன் நம்ப மாட்டேன்னா, எந்த டைம் எப்படி மாறும், எப்படி மாறி போகும் தெரியாது. உள்ளே இருந்துக்கிட்டு காட்டி கொடுக்குறவனும் இருக்கிறான். காட்டி கொடுக்குறான்னா எப்படின்னா, காட்டி கொடுக்கறத விட இங்க இருந்தத அப்படியே வாய் மூலியமாக கக்கிடுறான். அதுதான் சொல்றேன். அதான் ஒருத்தன் நம்மள நாம அவனை நம்பினோம்னா நம்மளோட முட்டாள் யாரும் இல்லை. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு நாம தான் தெரிஞ்சுக்கணும். எவன் எப்படி, எவன் கேரக்டர் எப்படின்னு நான் வாழ்க்கையில அனுபவத்திலேயே பார்த்துட்டேன். நம்ம தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் நம்புறீங்கன்னா இவன் தான் அப்படின்னு மட்டும் என்னைக்கும் நினைச்சிடாதீங்க. எப்பயும் கரெக்டா இருப்பானா சொல்ல மாட்டான். இவன் மேல ஒரு கண்ணு வச்சு பார்த்துக்கு, இவன் குணம் இப்படிதான், இவன் இப்படியா ஆஹ் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதனால நான் சொல்றேன். ஏன்னா நான் எப்பயுமே டக்குன்னு இவனுங்க விஷயத்துல நான் நம்பவே மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டுங்களும் பிடிக்கும். ஆனா என்ன என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், உண்மை நேர்மையா இருப்பான். என்னோட ஆனந்த், அவன் தான் கடைசி வரைக்கும் உண்மையாவே இருப்பான். அவனும் உண்மையா இருப்பான், நானும் உண்மையா இருப்பேன். அதுதான் உண்மையான நட்புக்கு நண்பன்றதுக்கு அழகு. ஃப்ரெண்ட்ஸ்னா ஃப்ரெண்ட்ஸு அவன் தான். அவன் அவனுக்கு நான் துரோகம் செஞ்சல, அவனும் எனக்கு துரோகம் செஞ்சான். ரெண்டு பேருமே க்ளோஸா இருக்கும்.
அங்க போய் பாரு, விளையாட போங்க போங்க, அங்க போய் பார்க்கணும். ம். அதனால க்ளோஸாக இருப்போம் நாங்கள் ரெண்டு பேர். நான் சொ- அவன் வன்னியர், நான் நாடாரு. நாங்கள் ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டோம். நட்புனா மச்சான் மாமா மச்சான்னு விளையாடுவோம். ரெண்டு பேருமே விளையாடுவோம். ஏய் மச்சி அப்படிங்குவோம். நாங்கள் ரெண்டு பேருமே ஜாலியாக இருப்போம். விளையாட ஆரம்பிச்சோம்னா ரெண்டு பேரும் பொழுதுபோக்கு போதே தெரியாது. ஆனால் இப்போ சில காலமாக ஒரு பத்து வருஷமா அவனை அதிகம் கன்சல்ட் பண்ண முடியல. ஆஹ் ஒரு ஒரு எட்டு வருஷம் நினைக்கிறேன். ஆனால் எட்டு வருஷமா அதிகம் போய் சந்திக்கல. எப்பயோ டைம் பார்ப்பேன். டீ கடையில் இருந்தாலும் டீ கடையில் பேசுவேன். என்னடா பண்ற? டீ வாங்கிட்டு வருவான், நானும் குடிப்பேன். நீ குடிக்கிறானா அதுவும் குடிப்பான். அதே மாதிரி தான் நட்பு. ஆனந்தம் தான் நம்ம எப்பயுமே கரெக்டாக இருக்கும். மற்ற இப்போ பக்கமாக வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணமாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட குணம் வேறையா இருக்கும். அவங்களோட முன்னேற்றங்கள் வேற, ஒவ்வொருத்தரோட குணம் வேற, ஒவ்வொருத்தரோட பேச்சு வேற, இப்படியெல்லாம் இருக்கு. இப்போ நாம பேசுகிற பேச்சு இப்படித்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணமாக தான் சொல்றேன். யாருமே டக்குன்னு ஃப்ரெண்டாக இருக்கான்னு நினச்சிக்கிட்டு பழைய ஃப்ரெண்டாக இருந்தால் அவன் இருப்பான் அப்படின்றத விட ஒரு நினச்சி பார்க்கணும். கரெக்டாக இருப்பானா, அவன் நம்பலாமா அப்படின்னு ஒரு தடவை நம்ம வந்து யோசனை யோசிக்கணும். அந்த மாதிரி நட்புல எனக்கு பிடிக்கும். ஆஹ் நட்புல வந்து ஆனந்த் ஸ்ட்ராங்கு, ஆனந்த் ஸ்ட்ராங்கு. நாங்கள் ரெண்டு பேருமே க்ளோஸ். ஆனால் அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நானும் அவனும் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து என்ன அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவனை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேருமே துரோகம்லாம் செஞ்சுக்க மாட்டோம். நல்லது நல்லது. ஃபோன் பண்ணால் கூட பேசுவேன். இந்த மாதிரி ஆனந்த் அவன் கை இருந்தால் வேலை செய்கிறான். வேலை செஞ்சாதான் அவனும் ஒரு ஏதாவது கடை கட்டுவான். அந்த மாதிரி அவன் ஒரு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு அது மாதிரி அவனோட கஷ்டம், அவனோட வாழ்க்கை, எனக்கு வந்து அவனோட வாழ்க்கையை பற்றி ஒரு யோசனை இருக்கு. அவனோட என்னைக்கா இருந்தாலும் அவனோட எதிர்காலம் நல்லா வரணும்னு நினைப்பேன். ஆனால் அவனுக்கு ஒரு பையன் இருக்குது. ஆஹ் அவங்க மாமியார் தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒரு தாயே நல்லது சொல்லாமல் எப்படி பண்றது வாழ்க்கையில அது அவனுக்கு ஒரு கஷ்டமாகவே இருக்குது. சரி விட்றா, எல்லாம் அது சரியாயிரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஆனந்த் நல்ல பையன், எப்பயுமே கரெக்டாக இருப்பான். அதே மாதிரி தான் இவன். ஆனந்த் அம்மா, அவங்க அப்பா இற- இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இறந்துருச்சு. அதில் அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதான் அம்மா போயிடுச்சு, அப்பா போயிடுச்சுன்னா அவனுக்கு வருத்தம். எல்லாத்துக்கும் அதே கொடுமை தான். தாய் போயிட்டா கஷ்டம் தானே, தந்தை போகணும்னா.
அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிதான் நல்லதை செய்வோம், நல்லதை பண்ணுவோம். சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம் உங்கள் சேலத்தில் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுல கண்டிப்பாக ஜெயிப்போம். எதிரி முன்னாடி வாழ்ந்து காட்டுன்றது வைராக்கியோட இருக்கிறேன். கண்டிப்பாக நான் எதிரி முன்னாடி வாழ்ந்து காட்டுவேன். அது சேலஞ்சுன்னு சொல்லலாம். சேலஞ்ச். நகுலன் நந்தன் முதல் வெற்றி. இந்த வெற்றி நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. அந்த முதல் வெற்றி கண்டிப்பாக. சேலம்ன்றது சேலம் நல்ல ஊர் தான். ஆனா சேலத்துக்காரனுக்கு அன்போட வரவேற்பு தான் பழக்கம், துரோகம்லாம் பண்ணி பழக்கம், பாசத்தை அதிகம் கொடுத்துதான் பழக்கம். சில பேரு இந்த வதந்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆப்பு எப்ப வைக்கிறது, ஆப்பு எங்கடா சைடுல அடிச்சு விடுறதுன்னு காத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆப்பு எப்படா அவனுக்கு அடிச்சு விடலான்னு பார்ப்பாங்க. அந்த ஆப்பு வைக்கிறதுக்கு எப்படா கதிரவலுக்கு ஆப்பு வச்சு விட்டுறலான்னு பாக்குறாங்க. கதிரவலுக்கு ஆப்புலாம் வைக்க முடியாது. உங்களுக்கு வேணா நீங்களே சேர்த்து ஆப்பு வச்சுக்கிட்டாதான் உண்டு. உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாதான் உண்டு. கதிரவலுக்கு ஆப்பு வைக்க முடியாது. உனக்கு நீயே ஆப்பு வச்சுக்காத, அப்புறம் உனக்கு பல்ப் ஆயிரும். அதான் நம்மளுக்கு ஆப்பு வைக்கலான்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிறாங்க. அவ்வளவுதான். அதான் நாம என்னைக்கும் செம்பிளி வம்சம் இல்ல, செம்பிளி பேரனாக நிற்போம். செம்பிளி வம்சம்ன்றது செம்பிளி பேரனாக நான் களத்துல இறங்கும் போதே தெரியும். இப்பெல்லாம் வந்து எல்லாம் ஒண்ணு இல்ல, நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்றது நான் எனக்கு நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான். அது உண்மைதான். அது வேஷமா பாசமா என்னன்றது எனக்கு சொல்ல தெரியல. மரியாதை எப்படி கொடுக்கும் போதெல்லாம் நல்லா கொடுக்குறீங்க, அப்புறம் வேஷமா வச்சுக்கிறீங்களா பாசமா வச்சுக்கிறீங்களான்னு கதிரவலுக்கு புரியல. ஒண்ணும் இல்ல, வான்னு சொல்றாங்க, வான்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் குத்தனா அது கஷ்டமா தானே இருக்குது. கதிரவலுக்கு தெரியாம இல்ல, கதிரவலுக்கு தெரியும். தெரியாதுன்னு சொன்னேன். பாசம் வச்சிருக்காங்களா வேஷம் வச்சிருக்காங்க அது தெரியாதுன்னு சொன்னேன். இல்ல நடிக்கிறாங்களான்னு தெரியலங்கிற, இல்ல நடிச்சிட்டு இருக்கிறாங்களான்னு அவங்க நடிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அது அப்படிதான், அப்படி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
பல கேமு ரெட்டை வேஷம் போடுறாங்களான்னு அப்படி கூட இருக்கு. ரெட்டை வேஷம் போட கூட இருக்கு. நான் வந்து யார்கிட்டையும் நடிக்க மாட்டேன். உண்மைன்னா உண்மையா பேசுவேன், நியாயம்னா நியாயமா பேசுவேன். அதுதான் என்னோட. நான் யார்கிட்டையும் நடிக்க மாட்டேன். உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற பழக்கம் எனக்கு இல்லை. கரெக்டா கரெக்டா பேசுவேன். அது மாதிரி தான். சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி முப்பதுல கண்டிப்பா ஜெயிக்கும். சரி பாருங்க.